என்றும் உங்கள் பேராதரவுடன் விஜய். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மகாதேவமலை தாங்க வந்திருக்கோம். கேவி குப்பம் தாலுக்கா காங்குப்பம் கிராமத்தில் அமைஞ்சிருக்கும் மகாதேவமலைக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல பெரிய ஆர்ச் ஒன் பண்ணியிருக்காங்க. சிவன், பார்வதி, முருகர், விநாயகர்னு எல்லா சிலையும் பண்ணியிருக்காங்க. கூடவே மகானந்த சித்தர் சிலையும் இருக்குது. இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே மண்டபம் இருக்குது. ரோடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது ரோடு வந்து ரெண்டு மலையும் கொடாஞ்சி நல்லா பண்ணியிருக்காங்க. மழை காலத்து பார்த்தீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இங்கே எப்படி சொல்கிறதுன்னா ஊற்று தண்ணியெல்லாம் வந்துட்டுருக்கும் மழை காலத்தில். அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இங்கே பார்த்தீங்கன்னா குளம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாமே பெருசாக இருக்குங்க. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். இங்கேருந்து ஒரு வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குளத்தோட காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நந்தி பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. அப்படியே குளத்துக்குள்ளே வந்தீங்கன்னா பாருங்கள் குளம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஒவ்வொரு சுவாமிக்கும் தனித்தனி சன்னிதானம் அமைச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. பார்க்கவே ஒரு கண்ணு பத்தாதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குங்க. அங்கேருந்து அப்படியே மேலே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் bus parking, car parking, bike parking தனித்தனியாக இருக்குது. இங்கே மேலே வந்தோன்னா இங்கே சைடில் ஒரு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க மேலே போகிறதுக்கு. இங்கே மேலே வந்த உடனே நம்மளை வரவேற்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காருங்க. காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம தலைவர் விநாயகர் தாங்க. இங்கேருந்து ஒரு வியூ பாயிண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள் ஏதோ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வியூ பாயிண்ட்டா இல்லை என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள் கோயில் அப்படி. இந்த இடத்துல தாங்க மகானந்த சித்தர் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுற இடம். அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்க இங்கே. இந்த இடத்துல தாங்க மகானந்த சித்தர் எல்லாரையும் ஆசீர்வாதம் செய்கிற இடம். எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
மாதந்தோறும் பௌர்ணமிக்கு இங்கே கிரிவலம் போகிறாங்க பக்தர்கள் அனைவரும் வாருங்க கிரிவலத்துக்கு. தேரோட கிரிவலம் நடக்குதுங்க இங்கே. இங்கே கீழே பாருங்கள், அங்கே ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, கீழே அது வந்து குளத்துக்கு போகிற வழி மேலேருந்து. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லா தெய்வத்தோட சிலையும் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஆசைக்கு பிரார்த்தனைக்கு வந்து கட்டிட்டு போவாங்க. அப்புறம் அவங்க ஆசை நிறைவேறிட்ட பிறகு அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இங்கேருந்து பாருங்கள் ஒரு வியூ பாயிண்ட்டு, வேலூர் டிஸ்ட்ரிக்கே எப்படி தெரியுது பாருங்கள் இங்கேருந்து. நம்ம வந்த வழி அதுதாங்க. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், 121 அடியில் மிக பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க சோளம், திரிசூலம் பாருங்கள். கிட்டத்தில் போய் பார்க்கலாம் வாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்கவே. பாத்ரூம் வசதி எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. கோயில் இன்னும் டெவலப் பண்ணிகிட்டே இருக்காங்க. மேலே ஏறி போவோம் வாங்க. அங்கே வந்ததுமே மேலே வந்துட்டோம் மூலஸ்தானம் கிட்ட. என்னதான் டெவலப் பண்ணாலும் மேலே பார்த்தீங்கன்னா மூலவர் அப்படியே தாங்க இருக்கார். எந்த இதுவும் பண்ணலங்க. ஃபுல்லாக சுற்றி தாங்க டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. மூலவர் பார்த்தீங்கன்னா அப்படியே தாங்க இருக்கார். சரி, நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வருவோம். இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டு போகிறவங்க என்ன விஷயமா இருந்தாலும் அப்படியே நடக்குதுன்னு சொல்கிறது தாங்க மக்களோட நம்பிக்கை. அதனால தான் இவ்வளோ மக்கள் வந்து போகிறாங்க. இந்த கோயில் மேலும் மேலும் டெவலப் ஆகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அதுதாங்க. சரி, சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கீழே வந்த உடனே ஆஞ்சநேயர் இருந்தார். அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு சாப்பிடலான்னு போனோம். அன்னதானம் அங்கே பார்த்தீங்கன்னா மஹாஆனந்த சித்தர் தரிசிக்க வாய்ப்பு கிடைச்சது எங்களுக்கு.
மக்களோட நம்பிக்கை என்னென்னா, அவரை பார்த்தாலோ இல்லை அவர்கிட்ட அவரை திட்டினாலோ நல்லது நடக்குன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நாங்கள் ரெகுலராக வரோன்னு சொல்கிற பக்தர்களும் நிறைய பேர் இருக்காங்க இங்கே. மக்கள் வெள்ளத்தை பார்த்தாலே தெரியும் அவர் பின்னாடி எப்படி போகிறாங்கன்னு. அவருக்கு பாருங்க, இங்கே டிஸ்ட்ரிக் அழிக்கிறாங்க. வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே உணவு எடுத்துக்கிறாராங்க அவர். சிவன் வந்து அவரோட கனவுள் வந்து சொன்னதாகவும், அதனால தான் இந்த கோயில் மேலும் மேலும் டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் அவரே சொல்லியிருக்காரு. சரி, அங்கேருந்து உணவு அருந்தலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எல்லாருக்குமே அன்னதானம், அதாவது டெய்லியும் அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்க. மறக்காமல் உங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கெல்லாம் போகலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எந்தெந்த தலத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.